தற்போதைய அண்மை செய்தி, வார விடுமுறை என்பதால் Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். வரிசையில் காத்திருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இலவச தரிசனத்திற்கு 5 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ராஜகோபுரம் வழியாக இலவச தரிசன வரிசையில் 5 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஜயகுமார் வழங்க கேட்கலாம். விஜயகுமார், Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மோனிஷா. நிச்சயமாக பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாகவும் விளங்கக்கூடிய Tiruvannamalai மாநகரில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் வார விடுமுறை தினத்தை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் 5 மணி நேரத்துக்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மார்கழி மாதம் என்பதால் இன்று அதிகாலை 4 மணி அளவில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையாருடன் ஆகிய உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள பெரிய நாயகருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் சாமி தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட்டனர். வார விடுமுறை தினமான இன்று நேற்று இரவு முதல் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட வெளி மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் Tiruvannamalai க்கு வருகை தந்தனர். இன்று அதிகாலை முதலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தற்போது சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ராஜகோபுரம் வழியாக இலவச தரிசனத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் 4 மணி நேரத்துக்கு முதல் 5 மணி நேரம் வரை காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதே போன்று 50 ரூபாய் தரிசன கட்டணத்தில் அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக வரக்கூடிய பக்தர்கள் 4 மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகம் சார்பில் வருகின்ற பக்தர்களின் வசதிக்காக குடிதண்ணீர், நீர்மோர் உள்ளிட்ட பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து வருகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் ஏராளமான பக்தர்கள் தரிசனத்துக்கு வருவார்கள் என்பதால் காவல்துறை மற்றும் கோவில் நிர்வாகம் சார்பில் கியூ லைன் உள்ளிட்ட இடங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு திருமஞ்சன கோபுரம் வழியாக வெளியே செல்லும் பக்தர்கள் 14 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட மலையை சிவனாக எண்ணி அஷ்டலிங்கங்களையும் வழிபட்டு கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். மோனிஷா.
விஜயகுமார், தகவல்களுக்கு நன்றி.